Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு தக்காளி சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. இது போல் நல்லா தோசை மொறு மொறுன்னு தோசை ஊற்றி இது மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்குங்க. இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த வீடியோ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பூண்டு தக்காளி சட்னி செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூட ஒரு முழு பூண்டை நான் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேங்க. அதை நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவு வதக்கிக்கோங்க. இது கூட ஆறு மிளகாவை சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன், இந்த அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறாங்க, அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ ஆறடிச்சுங்க, நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு இப்போ உங்களுக்கு அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சுங்க. இந்த அளவு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இது கூட கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சட்னியும் அது கூடவே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் அதிலே வதக்குங்க. அந்த எண்ணெயிலேயே எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோ. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, பூண்டு தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்டியாக நல்லா கார சாரமாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் தோசையோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்குங்க. இது வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.